அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம குழந்தைங்க எல்லாருமே இருக்கிறோம். எதுக்காக வந்திருக்கோம்னா டீச்சர்ஸ் டே விஷஸ் சொல்கிறதுக்கு.
கம்முனிரா.
விஷஸ் சொல்லிடலாமா? Happy teachers day. Okay சொல்லலாமா? 1 2 3 start. Happy teachers day. இப்போ தமிழில் சொல்லிடலாம். இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள்.
நீ கம்முனிரா, கையிறா கையிறா, வரமாட்டேடா.
1 2 3. இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். ஃப்ரெண்ட்ஸ், டீச்சர்ஸுன்றவங்க வாழ்க்கையில் உண்மையிலே வந்து ஒரு பெரிய விஷயம். நம்ம வாழ்க்கையில் டீச்சர்ஸ் அப்படின்றவங்க நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருட்டு அனைத்தையுமே விலக்கி நம்ம வாழ்க்கையில் வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியவங்க தான் ஆசிரியர்கள். The teachers lights the lamp in each and every student's life and takes away all the darkness from their lives. So create the light in their lives, friends. ஒரு ஆசிரியர் அப்படின்றவங்க ஒவ்வொருத்தருடைய குழந்தைங்களுடைய வாழ்க்கையிலும் இருக்கிற இருட்டை விலக்கி ஒளியை கொடுக்குறவங்க.
கம்முன்னு இருங்கடா. டேய்
அந்த இருட்டு எப்படிப்பட்டதுன்னா ஒரு அறியாமை அப்படின்ற ஒரு இருட்டம். அந்த அறியாமைன்ற இருட்டை விலக்கி வாழ்க்கையில வெற்றி அப்படின்ற ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு லைஃப்பை கொடுக்குறவங்க தான் ஆசிரியர்கள். இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன்னா என்னோட டீச்சர்ஸு, ப்ரொஃபஸர்ஸு எல்லாரும் தான் காரணம். So I thank each and every teachers and professors in my life, friends. So நான் எல்லாருக்குமே நன்றி கடன் பட்டிருக்கேன். என்னோட வாழ்க்கையில் எனக்கு படிப்பு சொல்லி கொடுத்தவங்க எல்லாருக்குமே. ஸோ உங்கள் டீச்சர்ஸ்க்கும் நீங்கள் நன்றி சொல்கிறீங்க இல்லையா? டீச்சர்ஸ்க்கு நன்றி சொல்கிறீங்க இல்லையா? இன்னொரு தடவை ஹாப்பி டீச்சர்ஸ் சொல்லலாமா? லட்சன், என்ன ஆகணும்னு ஆசைப்படுறேன்? டாக்டர் ஆகணும். நீமா? ஓவியா? கலெக்டர் ஆகணும்னு ஆசை. நீப்பா? போலீஸ் ஆகணும்னு ஆசை. நீமா? வக்கீல். நீமா என்ன ஆகணும்னு ஆசைமா?
லைட்டு
நீமா கலெக்டர் ஆகணும். நீப்பா? டாக்டர். ஸோ இங்கே இருக்கிற குழந்தைங்க எல்லாமே ஒரு கலெக்டராகவோ வக்கீலாவோ ஒரு அரசு அதிகாரிகளாகவோ வாழ்க்கையில் பல சாதனைகள் படைக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க. இவங்களுடைய கனவுகளுக்கு பின்னாடி இருக்கிறது எல்லாமே ஆசிரியர்கள் மட்டும்தான். நிச்சயமாக அந்த ஆசிரியர்கள் மூலமாக தான் இன்னைக்கு இந்த குழந்தைங்க எல்லாருமே வருங்காலத்தில் தான் என்னவா ஆக போகிறோன்றதை முடிவு பண்ணி வச்சிருக்காங்க.
போல பிச்சு கொட்டுறேன் பாரு. எப்படியா புள்ளைய கொட்டுறான்.
So I wish you once again all the very best for the students, those who are present over here. Teachers Day விஷயம் சொல்லிடலாமா? Happy Teachers Day, friends. So இந்த குழந்தைங்களுக்கு மிக விரைவில் டியூஷன் வந்து காசு வாங்காத நான் சொல்லிக் கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ என்னோட வீடியோஸை தொடர்ந்து பாருங்கள். ஃப்ரீ டியூஷன் வருவீங்களா? வருவீங்களா? சரி, காசு வாங்காமல் டியூஷன் எடுத்தால் வருவீங்களா? வருவாங்க கண்டிப்பாக. இவங்க எல்லாருமே வருவாங்க. ஸோ நம்மளுடைய tuition centre நம்ம விரைவில் நம்ம ஆரம்பிக்க போகிறோம். ஸோ நம்ம டியூஷன் சென்டருக்கு தொடர்ந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய் பாய்.